நம்ம மிருகசீரிஷ நட்சத்திரம், அதாவது ஐந்தாவது நட்சத்திரமான மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. இப்போ இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ரிஷப ராசிலையும் இருக்குது, மிதுன ராசிலையும் இருக்குது. இப்போ இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இரண்டாவது நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரத்தை பயன்படுத்தி ஜெயிக்கிறதுக்கான வழியை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இப்போ திருவாதிரை நட்சத்திரத்தில் பண வரவு, பணம் வருது, நான் போய் ஒருத்தர்கிட்ட நான் பணம் கேட்க போகிறேன் அப்படின்னா இந்த திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு போய் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அல்லது இந்த திருவாதிரை நட்சத்திரத்திற்கு உண்டான தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு போய் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பணம் கிடைக்கும். அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திரத்திற்கு உண்டான சிம்பிளை நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்கம்மா, இன்றைக்கி சொல்லிட்டீங்க, நான் நாளைக்கே காலையில் போய் அதை கேட்டால் கிடைக்குமாண்ணா? கண்டிப்பாக என்னென்னா இந்த சிம்பிள் உங்களோட, அதாவது அந்த குறியீடு உங்களோட கனெக்ட் ஆகணும். சரிங்களா? அதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 12 நாட்களாவது ஆகும். அப்போ அந்த தெய்வத்தை நம்ம 12 நாட்களுக்கு தொடர்ந்து வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த சிம்பிள்ஸை 12 நாள் நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா தான் அந்த பொருள் நம்மக்கிட்ட என்னவாகுங்க, கனெக்ட் ஆகும். நமக்கு ஈர்த்து நமக்கு என்ன தேவையோ பண வரவுக்குண்டான தேவைகளை கண்டிப்பாக கொடுக்கும். சரிங்களா? அப்போ திருவாதிரை நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான். அப்போ இந்த சிவபெருமானை நீங்கள் வழிபாடு பண்ணலாம். சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்கு நீங்கள் பொருள் வாங்கி கொடுக்கலாம். பிரதோஷ வேலைகளில் நீங்கள் போய் வழிபாடு பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது தடையில்லாமல் இருக்கும். அதே சமயத்தில் தேவையில்லாத செலவுகளாகாது. இப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபாய் வந்துச்சு அப்படின்னா அடுத்த ஒன்றுமே இருக்காது. 10,000 ரூபா ஓகே வருது எனக்கு வந்து அது லாபம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு 15,000 ரூபாயா ஒரு செலவு வந்து நிற்கும். அப்போ 5,000 ரூபாய் அவங்களுக்கு பற்றாக்குறையாக இருக்கும் அந்த இடத்துல. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நம்மளுக்கு என்ன தேவையோ அந்த தேவைக்கு உண்டான பண வரவுகள் கண்டிப்பாக வரும். சரிங்களா? அடுத்தது இந்த திருவாதிரை மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க திருவாதிரை நட்சத்திரத்தை இயக்குனா தான், அதாவது அதை செயல்படுத்தினா தான் அதுக்குண்டான பண வரவுகள் நமக்கு கண்டிப்பாக வரும். அப்போ திருவாதிரை நட்சத்திரத்திற்கு உண்டான சிம்பிள்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைரம். நான் தான் சொல்லிட்டேன் முதல்ல, வைரம் அப்படிங்கிறது நம்ம ஒரிஜினலாக நம்ம வைரத்தை தான் வாங்கி வைக்கணும் அப்படின்னு இல்லை. இந்த வைரம் மாதிரி இருக்கக்கூடிய அந்த அதாவது இந்த கண்ணாடியிலலாம் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கி வச்சு யூஸ் பண்ணலாம். அதே சமயத்தில் நீர்த்துளி, அதாவது தண்ணி வந்து நம்மளை ரோலிங் ஆகிட்டே இருக்கும் இல்லையா, தண்ணி கீழே விழுகும், அடுத்து அப்படியே மேலே போயிட்டு வரும். அந்த மாதிரி நிறையா இன்றைக்கி ஃபேன்சி ஸ்டோர்ஸில் நிறையா இருக்குது. அந்த மாதிரியான சிம்பிள்ஸை நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அல்லது படமாக கூட நீங்கள் தண்ணி கீழே கொட்டுற மாதிரியான படம் கூட நீங்கள் வாங்கி வச்சு நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆறாவது நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரம் அப்படின்னு பார்த்திங்கன்னா மக நட்சத்திரம். இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை அதாவது உங்களுடைய நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவுகளாக இருந்தாலும் சரி, அந்த ஆறாவது நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை மட்டும் நீங்கள் அவங்கள வந்து உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்திக்கிறது மீன்ஸ் என்னென்னா, அவங்க மூலமாக ஒரு அவங்கக்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்குறது. பெரியவங்களாக இருந்தால் அவங்கக்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரலாம். அல்லது அவங்கக்கிட்ட ஒரு இப்போ நான் ஒரு தொழில் பண்ணுறேன், எனக்கு உங்கள் கையிலேருந்து ஒரு 10 ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி நீங்கள் வாங்கி ஒரு தொழில் ஆரம்பிச்சிங்கனாலோ அல்லது நீங்கள் எந்த ஒரு காரியத்தை செஞ்சீங்கனாலும் அந்த காரியம் வெற்றி அடையும். அல்லது அவங்கள நம்மளுடைய இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து அவங்களுக்கு டீ காஃபியெல்லாம் வாங்கி கொடுத்து அவங்கள சந்தோஷமாக அந்த இடத்துல உட்கார வச்சாலும் கூட நாம் செய்யக்கூடிய காரியம் கண்டிப்பாக வெற்றி அடையும். அப்போ மக நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா சூரிய நாராயணர். அப்போ சூரிய நாராயண பெருமாளை வழிபாடு பண்ணணும். நிறைய இடங்கள்ல சூரிய நாராயண கோவில் இருக்குது, சரிங்களா? அப்போ அந்த ஆலயத்துக்கு நம்ம போகலாம். அல்லது நம்ம பக்கத்துலேயே இருக்கக்கூடிய சிவ ஆலயங்கள்லேயே சூரிய நாராயணர் நிறைய ஆலயங்களில் இருக்குது, பெருமாள் கோவிலில். அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய தெய்வத்தை நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கான அந்த வெற்றி அப்படிங்கிறது நமக்கு நிச்சயம் கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மக நட்சத்திரத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா வீடு. இப்போ நிறைய இடங்கள்ல பார்த்திங்கன்னா அந்த வீடு மாதிரியே நம்ம பொம்மை வாங்கி செல்ஃபில் வச்சுருப்பாங்க. ஒரு சில இடங்கள்ல ஷோகேஸில் வச்சுருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம வீடு மாதிரி வாங்கி வச்சுக்கலாம். அல்லது படம், பெரிய வீட்டோட படத்தை நம்ம பிரேம் போட்டு அல்லது நம்ம ஒரு செவுத்துல ஒட்டி வச்சு நீங்கள் அதை பயன்படுத்தலாம். அதை உங்களுடைய லைஃப்பில் அடிக்கடி நீங்கள் அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும். அந்த சிம்பிள்ஸை நம்ம அதிகமாக யூஸ் பண்ணணும். அடுத்தது பல்லக்கு. நம்ம அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா ராஜாக்களை தூக்கிட்டு வர்றதுக்கு பல்லக்கு பயன்படுத்துவாங்க. ராஜா ராணி அந்த மாதிரி முக்கியமானவங்களை 4 பேர் அந்த பல்லக்கில் வச்சு தூக்கிட்டு வருவாங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய பல்லக்குடைய சிம்பிள்ஸை, அதாவது குறியீடுகளை நீங்கள் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக மிருகசீரிசா நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த சிம்பிள்ஸை நீங்கள் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி அடைவீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தாலுமே அந்த பிரச்சனைகள் பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் கூட சின்ன பிரச்சனையாக அது நமக்கு மாறி அது ஒன்றுமே இல்லாமல் ஆயிரும். நமக்கு என்ன தசாபுத்தி நடந்தாலும் சரி, லைஃப்பில் வந்து நான் என்னால் அந்த கோயிலுக்கு போயிட்டேன், இந்த கோயிலுக்கு போயிட்டு எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டேன், எதுவுமே என்னால் செய்ய முடியல, என்னை முடக்கி வச்சுருக்கேன் அப்படின்னாலும் கூட நீங்கள் இதை நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். உங்கள் நட்சத்திரம் என்பது ஜென்ம நட்சத்திரம். உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கு எது உங்களுக்கு வெற்றியை கொடுக்குது, எது உங்களுக்கு பணத்தை கொடுக்குது, எது உங்களுக்கு சாதகமாக இருக்குது, இந்த மாதிரி நீங்கள் நட்சத்திரங்களை யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய அளவில் ஜெயிச்சு முன்னேறிடலாம். சரிங்களா?